ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட இந்த வாரத்திற்கான இந்த வாரத்தோட முதல் நாளுக்கான ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருக்குது. அதன்படி இன்னைக்கான மூணு மணி நிலவரப்படி இந்த வாரம் நாமினேஷன் ஆன பன்னெண்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பன்னெண்டு போட்டியாளர்கள்ல இன்னைக்கான மூணு மணி நிலவரப்படி கடைசி இடமான பன்னெண்டாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பதினோராவது இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. இவங்க எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பத்தாவது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க தொள்ளாயிரத்து நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க ஆயிரம் ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஆறாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல பிரஜன் இருக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க இரண்டாயிரத்து ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து மூன்றாவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க இரண்டாயிரத்து நூத்தி தொண்ணூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க இரண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முதல் இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க இரண்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான மூணு மணி நிலவரப்படி. ஸோ தற்பொழுது தான் ஓட்டிங் வந்து தொடங்கியிருக்குது. ஸோ இந்த நேரம் முடிவுப்படி முதல் இடத்துல பார்வதி, ஸோ கடைசி இடத்துல வியானா இருக்கிறாங்க. பார்வதி, விக்ரம், கமருதீன் மற்றும் திவ்யா இந்த மூணு பேருக்கு தான் தரமான போட்டி வந்து இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த பன்னெண்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பன்னெண்டு போட்டியாளர்களில் நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க? ஸோ உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.